கிறிஸ்துவுக்குள் சங்கம் கிறிஸ்துவ வாழ்த்துக்கள். உன் விருப்பத்தை கேட்டேன், நான் என் கண்ணீரை கண்டேன். ராஜாக்கள் 20:5. பிரியமானவர்களே, யாரும் இல்லை, என் பிரச்சனைகள் யாருக்கும் தெரியவில்லையே, என் போராட்ட நேரத்தில் கொடுக்க ஒருவரும் இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருப்பவரா நீங்கள்? 38 வருடங்களாக பெதஸ்தா குளத்தில் படுத்திருந்த அந்த திமிர்ந்த சொல்லி புலம்பினான். ஆண்டவர் அவனை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அவனை குணமாக்கினார். யார் இருக்கிறார்கள் என்று புலம்புகின்ற சந்தர்ப்பம் தாவீதுக்கு வந்த போது, உன்னை எனக்கு யார் உண்டு, இந்த பூமியில் உன்னை தவிர எனக்கு வேறு எதுவும் இல்லை, தவிர எனக்கு யாரும் இல்லை, என் கண்ணீருக்கு யாராலும் பதில் கொடுக்க முடியாது, என் கண்ணீருக்கு முடிவு இல்லையா என்று கர்த்தரிடத்தில் பேசுங்கள். உங்கள் கண்ணீருக்கு நிச்சயம் முடிவு உண்டு. எசேக்கியா ராஜாவின் கண்ணீரை பார்த்தார், மரண படுக்கையை மாற்றினார். தேவ பிள்ளைகளே, உங்கள் கண்ணீரையும் பார்த்து கர்த்தர் மனதுருகிறார். எனக்காக யாருண்டு என்று சொல்லி கலங்காமல் தைரியப்படாமல் எனக்காக கர்த்தர் உண்டு என்று சொல்லி அவர் பேரில் விசுவாசமாயிருங்கள். கர்த்தர் உங்கள் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றி சந்தோஷத்தில் மகிழ்ந்திருப்பீர்கள். ஆமென். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கம் கிறிஸ்தவ வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா முடித்துக் கொண்டது. ராஜாக்கள் 27. எலிசா தீர்க்கதரிசியிடம் வந்தபோது அவருடைய காலை அவள் பிடித்துக் கொண்டாள். அவள் அளவில்லை, ஆனாலும் என்பதை எலிசா தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்தி அவள் அறிக்கையிட்டபடியே அவள் வாழ்க்கையில் எல்லாம் சுகம்தான் என்று சொல்லும்படி மாற்றினார். ஒருவேளை உங்கள் மனதில் இருக்கிறது யாரிடமும் சொல்ல முடியாதவர்களால் நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு போராட்டம் உங்களுக்கு சூழ்ந்து இருக்கலாம். அப்படியே சொல்லலாம் என்று தீர்மானித்து தொண்டை அடைக்க வெறும் தண்ணீர் மாத்திரமே வருகிறது. என்ன செய்வது? கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதங்களை பற்றிக் கொள்ளுங்கள். வேறு ஒரு இடம் இல்லை நமக்கு ஆறுதல் தர. நம்முடைய எல்லா பாரங்களையும் கவலைகளையும் துக்கங்களையும் நமக்கு சொல்ல இல்லை. இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும், அவருக்கு புரியும். அன்பான புன்னகையோடு உங்களை பார்க்கிறார். உங்களிடம் சொல்கிறார், எல்லாம் சுகம்தான், விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுவேன். அப்படியே விசுவாசித்து ஆமென் என்று பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ இதற்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் 138:8. பிரியமானவர்களே, தாவீது துன்பத்தின் பாதையில் செல்லும் போதும் அவனுக்கு விரோதமான சத்துருக்கள் எழும்பின போதும் விசுவாசத்துடன் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார் என்பதாக. இப்படித்தான் ஒருவேளை நீங்கள் துன்பத்தின் பாதையில் செல்லலாம், அநேக சத்துருக்கள் உங்களை நெருக்கி ஏவலாம். ஆனால் ஒன்று, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் அமர்ந்திருந்து கர்த்தர் உங்களுக்கு செய்யும் அதிசயங்களை பார்ப்பீர்கள். யோபு பக்தனும் தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில் விசுவாசத்துடன் சொல்கிறார், தேவரே, நீர் சகலம் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்பதாக. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்து வரும்போது எல்லா பக்கமும் அடைக்கப்பட்ட சூழ்நிலை வந்தது. அந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் செங்கடலை அவர்களை நடத்தினார். சாப்பிடுவதற்கு வானத்து மன்னாவையும் இறைச்சியையும் கொடுத்து அவர்களை போஷித்தார். இன்று உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் நிறைய காரியங்களை செய்ய காத்திருக்கிறார். அவரிடத்தில் உங்களை விட்டுக் கொடுங்கள். கர்த்தர் ரொம்ப நல்லவர். உடைந்த பாத்திரமானாலும் அதை உருமாற்றி அழகாக வடிவமைக்கிற தேவன். நீங்கள் உடைக்கப்பட்டு இருந்தாலும் உடைந்த உங்கள் இருதயத்தை ஆறுதல் படுத்தி தேற்றி அழகாக்குகிற தேவன் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்வார். அருமை தேவன் உங்களையும் நேசிக்கிறார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான கிறிஸ்தவ வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா.
செய்வார். சங்கீதம் 37:4. பிரியமானவர்களே, கர்த்தரால் வழிநடத்தப்பட்டு செய்த பவுலுக்கும் சீலாவுக்கும் பாடுகளும் வேதனைகளும் உண்டானது. இந்த மத்தியிலே பவுலும் சீலாவும் சோர்ந்து பிரச்சனையிலும் துதித்தார்கள். தேவனுடைய வல்லமை துதி சத்தத்தால் இறங்கிற்று. சிறைச்சாலையானது முடியாதபடி அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைந்தது. அதிர்ந்த அஸ்திபாரங்கள் எல்லாருக்குள்ளும் வாழ்க்கையிலும் சொல்ல முடியாத அநேக பிரச்சனைகள் இருக்கின்றதா? யாரிடத்தில் சொல்லி நான் ஆறுதல் பெறுவேன் என்று செய்ய சோர்ந்து போகாமல் தேவனை துதித்து போற்றி புகழும் போது நேசர் வழிநடத்துவார். தேவ வல்லமையினால் சிறைச்சாலை கதவுகள் திறந்தது. துதி பாடலை கேட்டவர்கள் விடுதலையானார்கள். கட்டுகள் நீங்கும், உங்கள் பாடுகள் உபத்திரவங்கள் நீங்கும். துதி செய்ய தொடங்கினாலே உங்கள் வாழ்க்கையை ஒரு ஒளிமயமாக மாறும். துதியுங்கள். துதியுங்கள். உங்களுக்கு செய்து ஆசீர்வதிப்பாராக. God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் கிறிஸ்துவ வாழ்த்துக்கள். ருசித்து பாருங்கள். சங்கீதம் 38. மாணவர்களே, கர்த்தரை ருசி பார்த்தது எப்படி? தாவீதின் வாழ்க்கை பல அபிஷேகம் பெற்றதிலிருந்து பிறரின் எரிச்சல் கோபத்திற்கு ஆளானார். சந்தித்தார். தன் சொந்த குடும்பத்தினராலும் தன் மகளாலும் கூட.
சென்றார் தாவீது. கர்த்தரை யாரும் இருக்கவில்லை. தாவீது சந்தித்த எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். கர்த்தர் அவரை இக்கட்டுகள் அனைத்திலும் இருந்து விடுவித்தார். கர்த்தரின் அன்பு சுபாவத்தை தன் வாழ்க்கையில் அனுபவித்தவர் தாவீது. இவ்விதமாக தன் வாழ்வில் எடுத்து வைத்த ஒவ்வொரு ருசித்தவர் தாவீது. தாவீது அனுபவித்தது போல இல்லாவிட்டாலும் தனது வாழ்வில் பல்வேறு செய்கிறது. வேலைகள் தான் தேவ அன்பை ருசி பார்க்கின்ற நேரம் என்பதை ருசிப்போம். எந்த சந்தர்ப்பத்திலும் கர்த்தரையை நோக்கி கூப்பிட பழகிக் கொள்வோம். தாவீது ஜெபத்தை கேட்ட கர்த்தர் நமது ஜெபத்துக்கும் பதிலளிப்பார். அவர் பதிலளிக்கும் போது எல்லா கட்டுகளும் மாறி நமக்கு விடுதலை கிடைக்கும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.